Paramasivan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மஞ்சள் அழகியம்மா மையம் கொண்ட காரியம்மா. பிறந்திடுமா விசயநகர் பட்டணத்தில் சூழ வந்து பிறந்திடுமா சதுரகிரி மேடையில உருண்டை வந்து பிறந்திடுமா முத்திராட்ச பூமியில பாம்பை வந்து பிறந்திடுமா பாம்பை வந்து பழங்கி ஒன்ன மேடையிலே
இடுமா இலே இலே இடுமா பிறந்திடுமா மேடையிலே பணிந்து வண்ணமே நேரத்திலே எட்டு பேர்
நரிதாலாட்ட
தாலாட்டை
அந்த பெண் பிறந்த நேரத்தில
நேரத்திலே
ஏனியில் குடியிருப்பா அகேனியில் குடியிருப்பா அந்தரம்மா அவ சாட்டைய தங்கையில் எடுப்பா அவ சதுராட்டம் ஆடுவாள கையிலெடுப்பா யாரறிவா
அம்மா எடுப்பார் எடுவாய் அறிவாய்
அம்பியாகப்பட்டமா விசயநகர் பட்டணத்தில் சூழ வந்து பிறந்திடுமா சிறையில என்று பார்வதியா அவ அள்ளி நல்ல பூஜை செய்ய வேண்டும்.
பட்டணத்தில் சதுரகிரி மேடையில் ஆமம்மா ஏதோ
பாரிஜாத மலரடு பகவானுக்கு பூஜை செய்வேன்.
செய்த
ஈஸ்வரியால் ஆண்டவனாகப்பட்ட பகவானுக்கு எப்படி இருக்கின்றார்?
எப்படி எப்படி
எப்ப ஜீவ வருவார் என்று வருவார்,
எதிர்பார்ப்பார்
பகவான் எப்ப வருவார் என்று நாரத
வருவாரே ஏழை
ஒரு நாளும் இல்லாத மதியில அந்த நாகமுடி மன்னனும் நாகக்கண்ணே வெண்கொடியாளும் பெற்றெடுத்த குழந்தைகளுக்கு கொம்புதேனும் பார்வதியா சொன்ன போது எந்த ஆண்டவன் தான் சிவபெருமான் வாரா.
ஆதிலே ஆமம்மா சொல்லு சொல்லம்மா
ஏண்டி அம்மா பார்வதியே என்னுடைய வார்த்தை ரெண்டாவது அப்படி ஆதி பராசக்தி உமையாகப்பட்ட கடவுள் பார்வதி உன் அழக போல உலகத்திலே யார்வதி கலகலகலவென்று சிரித்து விட்டார்.
கடவுள் என்ன
ஏன்னா கட்டிய கணவன் ஒரு மனைவியா நீ அழகா இருக்கன்னு சொன்னா
சந்தோஷம் போனோம்.
சந்தோஷத்துல ஏழு கடலை தாண்டணும், ஏழு மலையும் தாண்டணும்.
ஆமா.
அந்த மலையை தாண்டினோம்னா நாகலோக பட்டணமானது வரும் என்று நாரதர் மகாமுனிவர் சொல்ல, அப்போது பார்த்தால் ஆதி பராசக்தி அம்மையவள் யாரை நினைக்கின்றாள்?
ஆமையா. சொல்ல. கோழி யாரை?
நம்மளுடைய அண்ணன் கோபால ஆண்டவன் பகவான் பார்த்தார். அவனாகப்பட்ட சிவபெருமான் எப்படி வருகின்றார்?
ஆமையோ. எப்படி?
ஆண்டவன் தான் சிவபெருமான்,
சிவபெருமான்
ஆண்டவன் தான் சிவபெருமான்.
சிவபெருமான்
சாமநாடு சாமம் போல
சமம்போலே
பகடத்தான் கடந்து பகவானு வராரு.
தான் கடந்து வாராரே
பகவானோ வாரபோது ஆதிசக்தி பாரதியா பகவான தேடுதாளே, பகவானை பார்க்கவே பின்னாலே சென்று விட்டார்.
போது யானே
ஆமையா.
அப்போது ஆதி பராசக்தி உமையவள் பார்த்தார், இந்த
என்ன? ஆமாண்ணே. ஆ பகவான் தானே.
நம்மளுடைய அண்ணன் கோபாலக்கண்ணன் ஒருத்தர் மட்டும்தான் இருக்கார்.
ஆமாண்ணே.
அதான் அந்த காலத்திலே சொல்லுவாமா பக்கம் கோசலையா பெற்ற பாலா மாயக்கண்ணா கோபாலா
ஆல ஆல
பார்வதியா அழைக்கும் குழந்தை இல்லா தசரதற்கு குழந்தையா அயோத்திய ஆள வந்த அயோத்தியா கேட்கலையோ படுக்க இடம் இல்லாமல் பாம்பனையில் விட்டு பால் குடிக்கலையோ பார்வதியா
பார்வதி நாளைக்கு
ஏ வைக்க
கண்ண கோபாலா
கோபால கோபால கண்ணா.
நந்தனந்த கிருஷ்ணன் அவனேத கோபால கண்ணா மைந்தா குழந்தை இல்லா தசரதற்கு குழந்தையாக வந்த ராமா சீதையோட மணவாளா சீதாராமா கேட்கலையா.
ஆமா ஆமையா. ஆ வந்த ராமா. ஆமா ஆமா சுவாமி.
ஓரடிய அளந்த மாலை உலகளந்த உலகளந்தான் கண்ணா உனக்கு கேட்கலையா.
ஆமா. ஏழு.
அண்ணா கண்ணா கண்ணா என்று பார்வதியால் அழைத்தார்.
அழைக்கும் சத்தம்.
ஆய கோபாலக்கண்ணன் பான்படையிலே சயனம் செய்து கொண்டு தன்னுடைய கண் முழித்து பார்த்தார்.
ஆமா.
பார்வதியை கண்ணில் கண்டார்.
ஏழு.
ஆஹா, பார்வதி அழுதாளானால் பால் கடலை ஏழு கடலே பொங்கிவிடும்.
என்ன? ஆமாம்மா.
ஆதிபராசக்தியை கொடுத்து விட்டாரா?
ஆ விட்டார் என்று.
இல்லை என்றால் பகவான் யாருக்கும் பயந்து ஒளிந்து கொண்டு விட்டாரா?
ஆ தெரியலையே.
ஏன்னா பார்வதி இந்த பால் கடல் வர்க்கத்திற்கு வைகுண்டபதிற்கு ஒரு நாளும் பார்வதி வந்ததில்லை.
ஆமா ஆமா, இது காரணம் இல்லாம வர மாட்டாளே.
ஏன்னா அவளுக்கு ஒரு துயரம் வந்தாதான் இந்த அண்ணனை தேடி வருவார்.
ஆமா.
பார்வதிக்கு ஏதோ துயரங்கள் ஏற்பட்டு இந்த மாயை கோபால கண்ணை பார்வதி இடத்திலே வந்தார்.
ஆமா. ஆமையா.
அப்போது பார்வதி இடத்திலே வந்து கேட்கின்றார், ஆண்டி எங்க போனாரம்மா அண்ணனிடம் சொல்லேடம்மா.
என்ன என்ன சுவாமி?
கூத்தாடி எங்க போன பேசாத, நான் இருப்பது உனக்கு சங்கடமா இருந்தா சொல்லு.
பேசாத அண்ணே.
அதான அவரை நீ பேசுதே எனக்கு கல்லானாலும் கணவன்,
அப்படியா?
நான் உனக்கு சங்கடம்னா சொல்லு, உண்மையுமே
ஆ,
புல்லானாலும் எனக்கு புருஷன்.
இந்த பூக்குழியில இறங்கிருந்தேன்.
எந்த பூக்குழியில?
ஆமா,
இந்த பூக்குழியிலையா?
அம்மா பேர சொல்லி இறங்கிருந்தேன் இப்போ.
அப்படியா?
ஆ, நானும் நாற்பத்தி நானும் நாற்பத்தோரு நாள் விரதம் தான் இருக்கேன்.
நேவையில இருந்தா தானே இறங்க முடியும்.
மட்டும் தான் போடல.
நாற்பத்தோரு நாள் வருதான்.
ஒரு நேரம் சாப்பாடு தான், அது பச்சரிசி சாப்பாடு, பச்சரிசி தேங்காய் துவையா.
ஒரே நேரத்துக்கு சோறு தானா? வேற என்ன? அப்படியா?
ஆமா, என்ன?
அண்ணா, நாக்க பொடுங்கிடுவேன், நல்ல உயிரை மாய்த்து விடுவேன்.
ஆமா.
அதோ மாறு அன்னைக்கு குழந்தை கொடுத்திருக்க. ஆனா கடவுள் பகவான் வேண்டாம் என்று சொன்னாரு. நான் தான்
வந்தவாளோ அவ சித்தா தங்கரையதில சின்ன பொண்ண வந்தவாளோ தண்ணியில அவ வயசு பெண்ண வந்தவாள அவ குத்தால அருவியிலே குமரி பெண்ண வந்த அவ கன்னி பெண்ண வந்தவளோ
ஏ கள்ளி அவ கன்னி பெண்ணா வந்தவள். ஏ
அம்மா தாண்டவம் பொருந்தி வாரா தாரம்மா தாண்டவம் பொருந்தி.
ஏ அம்மா அம்மா, ஏ முத்தாரம்மா,
அவ வேப்பங்கோல ஒரு கையில சூலமது தெற்கேரையும் ஒரு கையில
முத்தாரையும் ஒரு கையில மஞ்சனையும்
காணப்பட முன்னடக்க அதிகாரி.
அம்மா. ஏ
அவ ஒரு சுத்தி பார்த்தவள உண்மை கூறி சொல்பவள
பார்த்து வாரா, உண்மை கூரை சொல்லி வாரா.
சாத்து வீதி சுத்தி வராள.
தாண்டவம் புரிந்து வார முத்தாரம்மா வார
ஏ முத்தாரம், ஏ அம்மா அம்மா தாண்டவம் பொருந்தி வாரா. ஏ முத்தாரு பொருந்தி வாரா.
அவ குடிசை நகர் ஊரதில குடியிருக்கும் முத்தாரம்மா
குமரியாக வந்தவாளா.
குலச நல்ல ஊரதில குடியிருக்கும் இந்த ஊரு தன்னையில இருக்க ஓடி வந்தவள் தாண்டவம் பொருந்தி வாரா முத்தாரம்மா தாண்டவம் பொருந்தி வா.
முத்தாரம்மா
ஏ அம்மா அம்மா,
தாண்டவம் புரிந்து வார, தாண்டவம் புரிந்து வார.
அவ ஆளாளி போட்டுக்கொண்டு ஏ அம்மா சக்தி ஆடி வாராயே, தாயான காளியவாயே, ஏ கருங்காலி செங்காளி, ஏ காட்டு வன காளியவாயே, ஆய ஆளாளி போடுதாயே.
ஓடியா ஓடியா.
ஏன் தாயான முத்தாரம்மா உனக்கு வீரம் போல முடிச்சடையா, தாய விரித்தாடும் தலைமுடிய உனக்கு தோரம் போல தங்கங்காரா, என் காலக்காரி முத்தாரம்மா ஏ உச்சி.
மஞ்சள் அழகியம்மா மைய கண்ணு காரியம்மா, மஞ்சள் அழகியம்மா மைய கண்ணு காரியம்மா, ஆடல் அழகியம்மா அண்ணா காரியம்மா, சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே, கிட்டு ஆடி வராளே, பறந்து பறந்து வரா பரமா சுத்தி வராளே. ஆத்தா கூந்தல் அழகியம்மா குணத்திலேயே கெட்டிக்காரி, ஆத்தா கூந்தல் அழகியம்மா குணத்திலேயே கெட்டிக்காரி, கட்டாணி சேலக்காரி கருதமணி பாதிக்காரி, கொம்பு கொழுந்தக்காரி குண ஆத்தா சிலுக்க வடிவலம்மா சிலுக்க சிலுக்க வராளே, இங்க வடிவலம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே, ஆத்தா பறந்து பறந்து வராளே. நெற்றி கண்ணு பத்தினியே நேரமாத்து வந்திடமா, நெற்றி கண்ணன் பத்தினியே நேரமாத்து வந்திடமா, தோழி அழகியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே, பறந்து பறந்து வராளே, எங்க வராளே. ஆத்தா சிலுக்க இழுக்க ஆத்தா சிலுக்க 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 வரா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே, பறந்து பறந்து வராளே, பரமா சுத்தி வராளே. மஞ்சள் அழகியம்மா மைய கண்ணு காரியம்மா, மஞ்சள் அழகியம்மா மல்லிகண்ணு காரியம்மா ஆடல் அழகியம்மா அண்ணன் காரியம்மா சிலுக்க ஆத்தா சிலு சிலுக்க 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 வராளே ஆடி வராளே பறந்து பறந்து வர வரமா சுத்தி வராளே. ஆத்தா கூந்தல் அழகியம்மா குணத்திலேயே கெட்டிக்காரி. ஆத்தா கூந்தல் அழகியம்மா குணத்திலேயே கெட்டிக்காரி கட்டாணி சேலக்காரி கருதமணி பாதிக்காரி கொம்பு கொழுந்துக்காரி அடி வராளே ஆத்தா பறந்து பறந்து வராளே பரமா சுத்தி வராளே. நெற்றி கண்ணு பத்தினிய நேரமாத்து வந்திடமா. நெற்றி கண்ணன் பத்தினிய நேரமாத்து வந்திடமா. சோதி அழகியம்மா சோதி அழகியம்மா சுந்தர வடிவழகி சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே சிலுக்க சிலுக்க வராளே அடி வராளே சிலுக்க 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 ஆத்தா சிலுக்க சிலுக்க சுத்தி வராளே ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே அடி வராளே பறந்து பறந்து வராளே சுத்தி வராளே.